ஒரு இரவை சொல்லுங்க, நான் மஸ்ஜிது நபவிக்கு வந்து உங்களோட இபாதத் செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்துல்லா இருபத்தி மூணாம் இரவுல வாண்டாங்க. இருபத்தி மூன்றாம் இரவு லைலத்துல் கத்ர் எதிர்பார்க்கப்படும் இரவுகள் இரவு. நேற்று நாங்கள் சூரத்துல் கத்ரை பார்த்தோம், லைலத்துல் கத்ரை பற்றி. இன்று சூரத்துல் அலக், சூரத்துல் அலக், சூரத்து இக்ரா. இந்த உலகத்துக்கு முதல் முதலாக குர்ஆனில் இறங்கியது சூரத்து அலக் தான். முதல் முதலாக இறக்கப்பட்ட குர்ஆனுடைய ஆயத்து எது? இக்ரா. முதல் முதலாக இறக்கப்பட்ட சூரா எது? சூரத்துல் முத்தஸ்ஸிர். முதல் முதலாக இறக்கப்பட்ட சூரா வேறு, முதல் முதலாக இறக்கப்பட்ட ஆயத்துகள் வேறு. இந்த சூறாவில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் என்றா, மனித சமூகத்தை அல்லாஹ் படைத்தான். மனித சமூகம் ஓதணும், படிக்கணும், வாசிக்கணும். மனிதன் வாசிக்கிறதால, ஓதுறதால, படிக்கிறதால தான் முன்னே செல்லுவான் என்ற விடயத்தை அல்லாஹ் இந்த சூறாவில் அல்லாஹ் தெளிவுபடுத்தியிருக்கின்றான். அது மாத்திரமல்ல, மனிதன் ஒரு நாளைக்கு அல்லாஹ்விடத்தில் வர இருக்கிறான். மனிதன் ஒரு நாளைக்கு யார்கிட்ட வர இருக்கிறான்? உலகத்தில் உள்ள எல்லா படைப்புகளுக்கும் அழிவு இருக்குது, ஆனால் மனிதனுக்கு அழிவு கிடையாது. மனிதன் இடம் மாறணுமே தவிர மனிதனுக்கு அழிவு கிடையாது என்று முஸ்லீம் அல்லாதவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறாங்க. மரணம் வந்ததோட நாங்கள் அழிஞ்சிருவோம். இல்லை, மரணத்துக்கு பிறகுதான் வாழ்க்கை ஆரம்பம். இடம் மாறுவோமே தவிர மனிதனுக்கு அழிவு கிடையாது. மலைகளுக்கு அழிவு இருக்கிறது, சூரியனுக்கு அழிவு இருக்கிறது, சந்திரனுக்கு அழிவு இருக்கிறது, முழு உலகத்துக்கும் அழிஞ்சுவிடும், பறவைகள் அழிந்துவிடும், மிருகங்கள் அழிந்துவிடும். ஆனால் மனிதன் அழிய மாட்டான். மனிதன் எவ்வாறு தாயுடைய வயிற்றுக்குள் இருந்தானோ கொஞ்ச காலம் ஒரு இடத்திலே இருந்தான், அதற்கு பிறகு உலகம் என்ற இடத்துக்கு வந்தானோ, இதே போன்று மூன்றாவது கட்டமாக மனிதன் மண்ணறைக்கு செல்ல இருக்கின்றான். இது மனிதனுடைய கோட்பாடு, இதுதான். அதைத்தான் அல்லாஹ் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதீ ஹலக, நபியே ஓதுங்க, பிஸ்மி ரப்பிக்கல்லதீ ஹலக, உங்களை படைத்த ரப்புடைய பேரால் ஓதுங்கள். அல்லாஹ்வுடைய பேரை சொல்லுங்க. இது எங்க இறங்குது? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிரா குகையில, மக்காவுல உள்ள ஒரு குகை தான் என்ன குகை? ஹிரா குகை. இந்த குகை அமைந்திருக்கக்கூடிய மலை தான் ஜபலுன் நூர் என்ற மலை. இந்த குகையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய நாற்பது வயதாகும் பொழுது தனிமையிலிருந்து இபாதத் செய்கிறார்.
வக்கான யதஹன்னசு ஃபீ காரி ஹிரா. தனிமையில இருந்து இபாதத் செய்ததுங்கிறது லேசான ஒன்றல்ல. ரமதானுடைய காலம் மக்காவுல உள்ள எல்லா குகைகளிலும் காபத்துல்லா விளங்கக்கூடிய ஒரே ஒரு குகை ஹிரா குகை மட்டும்தான். மக்காவுல சவுர் குகை இருக்குது, இன்னும் எத்தனையோ குகைகள் இருக்குது. ஆனா காபத்துல்லா விளங்கக்கூடிய ஒரு குகையில இருந்து கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இபாதத்துல இருக்கிறாங்க. இந்த நேரம் அந்த இடத்துக்கு வராங்க யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். முதல் முதலாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை நேரடியாக பார்க்க போறாங்க, மனித தோற்றத்துல பார்க்க போறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் குகைக்கு வந்ததோட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை கட்டி அணைத்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கட்டி அணைத்து இக்ரா, ஓதுங்கன்றார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஓதுங்கன்னு சொன்னதோட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ஓத தெரியுமா? ஏன்னா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார்ட்டையும் ஓதல்ல, யார்ட்டையும் படிக்க இல்லை. அல்லாஹ் பாதுகாத்தான் ஓதாம படிக்காம. ஏன்? ஓதி இருந்தா படிச்சிருந்தா மாஸ்டர் என்ன சொல்லுவார்? நான் படிச்சு கொடுத்தது தானே, நான் சொல்லி கொடுத்தது தானே. வலா தஹுத்துஹு பியமீனிக் இதல் அர்தாபல் முப்திலூன். அல்லாஹ் உம்மி நபியாகவே வைத்திருந்தார். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மி நபி என்பது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு புகழ். ஆனா நாங்க உம்மியா இருக்கக்கூடாது, அது எங்களுக்கு இகழ். நாங்க படிக்கணும், வாசிக்கணும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் பாதுகாத்தான். ஆகவே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இக்ரா, ஓதுங்கன்றாங்க. மா அன பிகார், எனக்கு ஓத தெரியாதுன்றாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கட்டி அணைத்தாங்க. கட்டி அணைத்துட்டு விட்டு சொன்னாங்க ஓதுங்க. ரெண்டாவது தடவை ஓத தெரியாது. மூணாவது தடவை கட்டி அணைத்து ஓதுங்க, ஓத தெரியாது. அப்பதான் இக்ரா பிஸ்மி ரப்பிகல்லதீ ஹலக, உங்களை படைத்த ரப்புடைய பெயரால் ஓதுங்கள். இக்ரா பிஸ்மி ரப்பிகல்லதீ ஹலக ஹலகல் இன்சான மின் அலக. மனித சமூகத்தை அல்லாஹ் தான் படைத்தான், வேற யாரும் படைக்க இல்லை. எதிலிருந்து படைத்தான்? மின் அலக, இரத்த கட்டிலிருந்து படைத்தான் அல்லாஹ். எங்களுடைய வரலாறு சொல்றான் அல்லாஹ். எங்களுடைய வரலாறு இந்திரியம், இரத்த கட்டி, சதை கட்டி, அதற்கு பிறகுதான் முள்ளுகள், அதுக்கு பிறகுதான் நரம்புகள், அதற்கு பிறகுதான் உறுப்புகள் எல்லாம், அதற்கு பிறகுதான் உயிரை அல்லாஹ் தந்தான், அதற்கு பிறகுதான் தாயுடைய வயிற்றிலிருந்து வெளியே அனுப்பினான் அல்லாஹ். ஆரம்பம் என்ன? ஹலகல் இன்சான மின் அலக. திரும்ப அல்லாஹ் இக்ரா வரப்புக்கல் அக்ரம், நபியே ஓதுங்க. அப்ப முதலாவது இக்ரா, ரெண்டாவது இக்ரா. முதலாவது இக்ரா ஓதுங்க, ரெண்டாவது இக்ரா தப்லீக் செய், எத்தி வைங்க மக்களுக்கு, மக்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இக்ரா வரப்புக்கல் அக்ரம், உங்களோட ரப்பு சங்கையானவன். ரப்பு யாரு? ரப்பு யாரு? நீங்க எவ்வளோ பாவம் செய்தாலும் நீங்க அல்லாஹ் இடத்துல இஸ்திக்ஃபார் செஞ்சா ரப் என்ன செய்வான்? ஏற்றுக்கொள்வான். அவன் தான் அக்ரம். அக்ரம் என்றா என்ன? சங்கையானவன் என்றா என்ன? யா கரீம் யா ரஹீம்னு கூப்பிடுறோமே அல்லாஹ்வை, சங்கையானவனே யா கரீம். எவ்வளோ சங்கையானவன் என்றால் மனிதன் எவ்வளோ மோசமானவனாக இருந்தாலும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். வரப்புக்கல் அக்ரம் அல்லதி அல்லம பில் கலம். அந்த அல்லாஹ் கலம் என்றா என்ன? பேனையை கொண்டு கற்றுத்தந்தான். பேனை மிக முக்கியமானது. பேனை எழுத படிக்கணும், எழுதணும். நூன் வல் கலமி வமா யஸ்துரூன். அல்லாஹ் பேனை மீது சத்தியம் செய்திருக்கிறார். படிப்பறிவு கட்டாயம் தேவை. படிப்பறிவு, பேனையுடைய அறிவு இருந்தால் தான் வாழ்க்கையிலும் ஆகிரத்திலும் முன்னுக்கு செல்லலாம். அல்லதி அல்லம பில் கலம் அல்லமல் இன்சான மா லம் யஅலம். மனிதனுக்கு தெரியாத விடயங்களை எல்லாம் அல்லாஹ் கற்றுக் கொடுத்தார். நாங்க பிறக்கும் பொழுது ஒன்றுமே தெரியாது. எவ்வளவு விடயம் தெரியும் எங்களுக்கு. குர்ஆன்ல எவ்வளவு பொக்கிஷங்கள் இருக்குது, மறைவான அறிவுகள் இருக்குது. அல்லமல் இன்சான மா லம் யஅலம். கல்லா, இவ்வளவு சொல்லிட்டு அல்லாஹ் கல்லா. குர்ஆன்ல கல்லாண்டு வந்தா என்ன அர்த்தம் தெரியுமா? நீ நினைக்கிற மாதிரி இல்லை, ஒரு ஸ்டாப். கல்லா. குர்ஆன்ல பதினஞ்சுக்கு மேற்பட்ட கல்லாக்கள் வருது. கல்லா, சூரா மரியம்னு தான் கல்லா தொடங்குது. கல்லா என்றா குர்ஆன்ல நீ நினைக்கிற மாதிரி அல்ல, இவ்வளவு உனக்கு செய்தும் இன்னல் இன்சான லயத்கா, மனிதன் அளவு கடந்து விட்டான், வரம்பு மீறி விட்டான். அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் படைத்ததென்று சொல்லியும் அல்லாஹுவை விளங்க நேரம் இல்லாம போயிட்டு மனிதனுக்கு. நான் தான் உன்னை படைத்தேன் என்று அல்லாஹ் சொல்லியும் சரி அல்லாஹ்க்கு கொஞ்சம் நேரம் தான், அதான் மனிதன் வரம்பு மீறி விட்டான். கல்லா இன்னல் இன்சான லயத்கா, மனிதன் வரம்பு மீறிட்டான், எல்லையை தாண்டிட்டான் மனிதன். அல்லாஹ் மறந்து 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 அப்படியே வாழ்ந்து எவ்வளோ தொங்கலுக்கு போறாங்க, எது வரைக்கும் போகலாம்னு நினைக்கிறாங்க. அல்லாஹ்க்கு மாறு செய்து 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 ஒரு தொங்கலோடு வேணுமா இல்லையா? ஒரு லிமிட் ஒன்று வேணுமா இல்லையா?
ஒரு ஒரு எல்லை ஒன்று தேவை, எல்லை இல்லையே. மாறு செய்து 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 நீங்க எங்க போறீங்க? அல்லாஹ் கேட்கிறான். கல்லா இன்னல் இன்சான லயத்கா அர்ரஆஹு இஸ்தக்னா. எல்லையை தாண்டி தாண்டி அவன் தன்னை தேவையற்றவனாக நினைக்கிறான். அல்லாஹ் சொல்றான், நான் கனி, எனக்கு அல்லாஹ் தேவையில்லை. யார் தேவையில்லை? அர்ரஆஹு இஸ்தக்னா. ஏன் இந்த தன்மை வரும் தெரியுமா? பெருமை வந்தா. அதனாலதான் பெருமை பொல்லாதது. அணுவளவு பெருமை இருந்தாலும் சொர்க்கம் போயிடாது. பெருமை இருக்குதே, எனக்கு யாரும் தேவையில்லை, உங்களுக்கு யாரும் தேவையில்லை, சரி, கண்ணை பொத்தினா தேவைப்படும். எப்ப தேவைப்படும்? உங்களுக்கு ஒருத்தரும் தேவையில்லை. கண்ணை பொத்தி ரூம்ல இருந்துட்டீங்க, ரூமை லொக் பண்ணிட்டு படுத்துட்டீங்க, ரூமை உடைக்கணும், நாரும் உங்களோட பெட், உங்களோட மலத்தை ஜலத்தை கிளீன் பண்ண மக்கள் தேவை. ஆ எனக்கு ஒருத்தரும் தேவையில்லைன்னு போனீங்கன்னா யார் உங்களை குளிப்பாட்டுறது? யார் கஃன் செய்யறது உங்களை? யார் உங்களை அடக்குறது? நான் தேவையற்றவன், எனக்கு யாரும் தேவையில்லை. இல்லை, அந்த சிந்தனை பிழையான சிந்தனை. தன்னை தேவையற்றவனாக கருதுகிறான். அல்லாஹ் சொல்றான், என்னுடைய செல்வம் எனக்கு அல்லாஹ் தேவையில்லை, ரசூல் தேவையில்லை, எனக்கு ஆகிரம் தேவையில்லை. இல்லை, அல்லாஹ் சொல்றான், நீ என்னதான் எப்படி வாழ்ந்தாலும் இன்ன இலா ரப்பிக ருஜுஆ, ஒரு நாளைக்கு நீ ரப்பிடத்துல தான் திரும்பி வர. ருஜுஆ, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். எங்க போனாங்க? எங்களுக்கு போக இடம் இல்லையே. என்னதான் நீங்க கோட்டை கட்டி வாழ்ந்தீங்க, எப்படித்தான் வாழ்ந்தீங்க, அல்லாஹ்க்கு தானே போகணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த மௌத்துக்கு ஒரு உதாரணம், ஒரு ஓநாய் ஒரு ஓநாய் பூமி இடத்துல கடன் வாங்கியது. யார்கிட்ட கடன் வாங்குது? பூமி கிட்ட. ஒரு நாள் என்ன செய்தண்டா, பூமி ஓநாய் இடத்துல கேட்குது, தைனி என்ற கடனை தா அப்படின்னு. ஓநாய் யோசிக்குது, கடனை கொடுக்கப்படா இவருக்கு அப்படின்ட்டு இந்த ஓநாய் ஓடுது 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 ஓடுது, இந்த கடனை கொடுக்கப்படாது. ஓடி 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 டயர்டாகி உட்கார்ந்ததோட திரும்ப பூமி கேட்டு தைனி என்ற கடனை தாண்டு. இவருக்கு எங்க ஓடி தொங்கல் காணலாம் பூமியை விட்டுட்டு. இதே போலதான் சகோதரர்களே சகோதரிகளே, நாங்க எங்க ஓடினாலும் தொங்கல் காணலாம். ஆகவே அல்லாஹ்விடத்தில் ஒரு நாளைக்கு போக இருக்கிறோம். இன்னும் நோன்பு இருபத்தி மூணு நினைக்கின்றேன். நோன்பு இருபத்தி மூணு இரவு. அப்துல்லா பின் உனைஸ் அல் ஜுஹனி ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நான் கிராமத்தில் வாழ்றேன், நான் கிராமத்தில் தான் தொழுவிக்கிறேன், ஒரு இரவை சொல்லுங்க, நான் மஸ்ஜிது நபவிக்கு வந்து உங்களோட இபாதத் செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்துல்லா, இருபத்தி மூணாம் இரவுல வாண்டாங்க. இருபத்தி மூன்றாம் இரவு லைலத்துல் கத்ர் எதிர்பார்க்கப்படும் இரவுகள் இரவு. அதனால தான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா முழு குடும்பத்தையும் இருபத்தி மூணுல எழுப்பாட்டிடுவாங்க இரவுல.
அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு பிள்ளைகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றுவாங்க, எழும்புங்க எழும்புங்க எழும்பு, தூங்காதீங்க. ஆகவே இருபத்தி மூன்றாம் இரவு தவற விட்டுறாதீங்க. எங்களுக்கு சொல்லலாம், யாரையும் கட்டி வைக்க இயலாது. இங்கு சொல்லித்தரலாம், பிரயோஜனம் அடைஞ்சு கொள்ளுங்கன்னு சொல்லித்தரலாம். நூறு டாலர், ஐம்பது டாலர், எண்பது டாலருக்காக இரவை நாசமாக்கிறாதீங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லைலத்துல் கத்ரை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்குவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா. واعف عنا يا كريم يا رحيم يا ربي يا الله. اللهم يا أول الأولين ويا آخر الآخرين ويا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا ذا الجلال والإكرام يا حي يا قيوم يا حنان يا منان يا حنان يا منان يا بديع السماوات والأرض يا بديع السماوات والأرض. اللهم صل على محمد وبارك على محمد. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع مجيب الدعوات. கிருபை ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய தாய்ந்தையுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, உஸ்தாத்மார்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, மாணவ மாணவிகளுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய நோன்புகளை கபூல் செய்வாயாக, ஏற்றுக்கொள்வாயாக. இன்று இரவையும் ஹயாத்தாக்குவதற்கு தௌஃபிக் செய்வாயாக. மீதமுள்ள ஏழு இரவுகளையும் யா அல்லாஹ் லைலத்துல் கத்ரை தேடி அந்த ஒவ்வொரு இரவையும் ஹயாத்தாக்குவதற்கு தௌஃபிக் செய்வாயாக. இஅ்திகாஃபுடைய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ், இஅ்திகாஃபுடைய பாக்கியத்தை தருவாயாக. குர்ஆனை ஓதி முடிக்கும் பாக்கியத்தை தருவாயாக. நல்ல வழிகளில் செலவழிக்கும் பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். நல்ல அமல்கள் செய்யும் தௌஃபீக்கை தருவாயாக. நல்லவர்களை நண்பர்களாக ஆக்கி தருவாயாக. மோசமானவர்களோடு சேர்ந்து கடைசி இந்த ஏழு நாளை வீணடித்தவர்கள் கூட்டத்தில் எங்களை ஆக்கி விடாதையா அல்லாஹ். தூங்கியவர்கள் கூட்டத்தில் ஆக்கி விடாதையா அல்லாஹ். மறதியாளர்கள் கூட்டத்தில் ஆக்கி விடாதையா அல்லாஹ். வீண் பேச்சுகள் பேசக்கூடியவர்கள் கூட்டத்தில் ஆக்கி விடாதையா அல்லாஹ். மீதமாக இருக்கக்கூடிய ஏழு நாளை பிரயோஜனப்படுத்தி உயர்ந்த லைலத்துல் கத்ரை அடைந்து ஆயிரம் மாதங்களுடைய நன்மையை அடைய தௌஃபீக் செய்வாயாக. நல்லடியார்களுக்கு என்னென்ன பாக்கியங்களை கொடுத்தாயோ யா அல்லாஹ் எங்களுக்கும் அந்த பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ். நசீபு கெட்டவர்களிருந்து எங்களை பாதுகாப்பாயாக, நசீபுள்ளவர்களாக ஆக்குவாயாக யா அல்லாஹ். பாக்கியம் நிறைந்தவர்களாக எங்களை ஆக்குவாயாக. எங்களுடைய அனைத்து கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் போக்குவாயாக. யாரெல்லாம் இந்த ரப்பானியாவுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்களோ உதவி செய்து கொண்டிருக்கிறார்களோ அனைவருக்கும் ரஹ்மத் செய்வாயாக. எங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரிய தௌஃபீக் செய்வாயாக. ரப்பனா ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. صلى الله تعالى وسلم على النبي الأمي وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين. أعوذ بالله من الشيطان الرجيم.
أعوذ بالله من الشيطان الرجيم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
بسم الله الرحمن الرحيم.
இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதீ ஹலக.
اقرأ باسم ربك الذي خلق.
خلق الإنسان
خلق الإنسان من علق.
من علق. اقرأ وربك الأكرم
اقرأ وربك الأكرم
الذي علم بالقلم.
الذي علم بالقلم.
علم الإنسان
علم الإنسان
ما لم يعلم.
ما لم يعلم.
كلا
كلا
إن الإنسان
إن الإنسان
ليطغى
ليطغى
أن رآه
أن رآه
أن رآه استغنى.
أن رآه استغنى.
إن إلى ربك الرجعى.
إن إلى ربك الرجعى.
என்று சூரத்துல் அலக்.